நீங்கள் தேங்காய் உடைக்கும் போது இதை வந்து கவனித்து பார்த்துருக்கீங்களா? நம்ம தேங்காய் உடைக்கும் போது அது எப்படி உடைஞ்சா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுமா? இந்த ஒரு ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. கோவிலாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, நம்ம பூஜைக்காக வந்து தேங்காய் உடைக்கும் போது அது எப்படி உடையுது அப்படிங்கிறதாங்க ரொம்ப முக்கியம். தேங்காய் வந்து சமமாக இரண்டா வந்து உடைஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால் அது கடவுளோட ஆசீர்வாதம் வந்து நிச்சயமாக நமக்கு வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி நம்ம தேங்காய் உடைக்கும் போது தேங்காயில் உள்ள தண்ணீர் வந்து நல்லா தெளிவாகவும் குளிர்ச்சியாகவும் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அது வந்து உங்கள் மனசு வந்து ரொம்ப சுத்தமாக இருக்குது, தொடங்குற விஷயம் வந்து நல்ல முடிவுக்கு வரப்போகுது அப்படிங்கிறத வந்து காட்டுறதுக்கான ஒரு அர்த்தம். ஆனால் இங்கே தாங்க நீங்கள் முக்கியமாக வந்து கவனிக்கணும். தேங்காய் உடைக்கும் போது தண்ணீர் இல்லாமல் அல்லது கருப்பு தழும்பு மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அது வந்து ஒரு எச்சரிக்கைன்னு கூட சொல்லலாம். நம்ம மனசு வந்து சுத்தம் இல்லாமல் இருக்குது, மனசை வந்து சுத்தப்படுத்தினதுக்கு அப்புறமா தான் நம்ம தொடங்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு அறிகுறி அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதனால அடுத்த தடவை நீங்கள் தேங்காய் உடைக்கும் போது இதெல்லாம் வந்து கவனிச்சு பாருங்க, கடவுளோட ஆசீர்வாதம் வந்து உங்களுக்கு கிடைக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்க, அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி ஆன்மீக தகவல் எல்லாம் தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னு சொன்னால் என்னோட சேனலை வந்து மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.